அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஈமானிய உறவுகளே, திர்மிதியில் வரக்கூடிய ஒரு அழகான செய்தி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் சஅலல்லாஹ அல் ஜன்னத ஸலாஸ மர்ராத், யாரொருவர் அல்லாஹ்விடத்திலே சுவர்க்கத்தை வேண்டி மூன்று தடவைகள் பிரார்த்தனை செய்தால் சுவர்க்கம் அல்லாஹ்விடத்திலே சொல்கிறது, அல்லாஹும்ம அத்ஹில்ஹுல் ஜன்னா, யா அல்லாஹ் இந்த அடியானை சுவர்க்கத்திலே நுழையச் செய். வமன் இஸ்தஜார மினன்னாரி ஸலாஸ மர்ராத், யார் நரகத்திலிருந்து அல்லாஹ்விடத்திலே மூன்று தடவைகள் பாதுகாப்பு தேடினால் நரகம் சொல்லுமாம், அல்லாஹும்ம அஜிர்ஹு மினன்னார், யா அல்லாஹ் இறைவா இந்த அடியானை நரகத்திலிருந்து நீ பாதுகாத்து விடு. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய அருளை, பொருத்தத்தை, மன்னிப்பை ஆதரவு வைக்கக்கூடிய நம் ஒவ்வொருவரும் மீது கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது நாம் சுவர்க்கத்தை கேட்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும். நரகத்திலிருந்து நாம் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும். எனவே ஒவ்வொரு நாளும் ஆக குறைந்தது நாம் ஒவ்வொருவரும், நாமும் தான் நமது குடும்பமும் தான் அல்லாஹ்விடத்திலே சுவர்க்கத்தை கேட்டு மூன்று தடவைகள் பிரார்த்தனை செய்வோம். நரகத்திலிருந்து பாதுகாப்பு வேண்டி மூன்று தடவைகள் பிரார்த்தனை செய்வோம். குறிப்பாக நாம் ரமலான் மாதத்தில் இருக்கிறோம். நாம் நோன்பாளியாக இருக்கும் பொழுது நம்முடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அதே போன்று சுஜூதுகளில் துவா அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிகவும் நெருக்கமான நேரம். அதே போன்று சஹருடைய நேரம், இரவு நேர தொழுகையை நாம் தொழுதுவிட்டு இப்படியான சந்தர்ப்பங்களிலே அதிகம் அதிகமாக நாம் அல்லாஹ்விடத்திலே சுவர்க்கத்தை கேட்டு பிரார்த்தனை செய்வோம், நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுவோம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னா வ அஊது பிக மினன் நார், யா அல்லாஹ் நான் உன்னிடத்திலே சுவர்க்கத்தை கேட்கிறேன், நரகத்திலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன். இது ஒருமையாக நாம் இப்படி துவா செய்யலாம் நமக்கு மட்டும். அதேபோல் நாம் நமக்கும் நமது பெற்றோர், நமது குடும்பம் அனைவரையும் நாம் மனதிலே எண்ணம் கொண்டு துவா செய்யும் பொழுது அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுகல் ஜன்னா வ நஊது பிக மினன் நார், இப்படி பிரார்த்தனை செய்யலாம். யா அல்லாஹ் நாங்கள் உன்னிடத்திலே சுவர்க்கத்தை கேட்கிறோம், நரகத்திலிருந்து பாதுகாவல் தேடி நிற்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, இப்படி நாம் அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகமாக துவா செய்து வருவோம். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.